நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, அட்டகாசமான நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க வந்து சேட்டை பண்ற சேட்டை பிடிச்சவங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ரஞ்சித் இருக்காங்களா, அவங்க வந்து ரொம்ப ஓவரா போறாங்க. அதுக்கு மல்லி செம்ம டென்ஷன் ஆகிறாங்க. என்னமா மல்லி இது லாஜிக்கா ஏதாவது நியாயமா இருக்கா சொல்லு பார்க்கலாம். உனக்கு அவங்க வேணாம், சரி ஓகேவா, நீ வேணாம்னு சொல்லிட்டு வந்துட்ட. இதுக்கு மேல அவங்க குடும்பத்தில் நீ தலையிடக்கூடாது. இப்போதைக்கு வெண்பாவோட அம்மா யாரு, ரஞ்சிதம். அவங்க என்ன பண்றாங்களோ அது அவங்களோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு லாஜிக்கை வச்சு பார்த்தா இதெல்லாம் நல்லாவே இடிக்கும். மல்லி போயிட்டு இதை வந்து எப்படியாவது தட்டி கேட்கணும், தட்டி தூக்கணும். உனக்கும் விஜய்க்கும் எப்படி கல்யாணம் ஆகுதுன்னு நான் பாக்குறேன்டி, கல்யாணமே பண்ண விட மாட்டேன்டி, தே வெண்பாவோட வாழ்க்கையை நானே நாசமா போத்த விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. அதையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு பக்கம் ரஞ்சிதம் வீட்டுல பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நான் எதுவுமே தட்டி கேட்கக்கூடாதா, சின்ன பிள்ளை தப்பு பண்ணா நான் எதுவுமே சொல்லி தரக்கூடாதா, கோவமா பேசணும்னா எல்லாம் திருந்துவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க நம்ம ரஞ்சிதம். உடனே என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சிதத்தை கேட்க, அதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி வந்து நிக்கிறாங்க. உன்னை யாருங்க வர சொன்னது, உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, என் பிள்ளைக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, தேவையில்லாம என் பிள்ளைகிட்ட இனிமே வர்ற வேலை வச்சுக்காத. ரஞ்சிதம் அவ தான் என் பொண்டாட்டி, அவ தான் இனிமே வெண்பாவை எப்பவுமே பராமரிக்கிறது எல்லாமே அவ தான், நல்லது கெட்டது எல்லாமே அவளுக்கு தெரியும். நீ தேவையில்லாம இங்க வந்து வாய் வார்த்தை விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுறாங்க. இதனால மனசு உடஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம ரொம்பவே கஷ்டப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு வேதனைப்பட்டு நின்று இருக்காங்க. என்னடா பண்றது, நம்மளை இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல வேற என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல இந்த மாதிரி ரொம்பவே ஆக்ரோஷமா பேசுறாங்க. இதனால என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம மனசுடைஞ்சு போயிட்டு ஒரு பக்கம் துக்கத்திலையும் துயரத்திலையும் உக்காந்து இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, இதுக்கு மேல ஏதாவது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம இது கூட இன்னும் நிறைய ட்விஸ்ட் எல்லாம் வரப்போகுதுங்க. அதெல்லாம் எப்படி சமாளிக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க, ஏது எது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம நாமளே ஒரு பக்கம் திக்கு திணறி போயின்னு இருக்கோம். ஐயோ நானா இப்படியெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்தா ஆமாங்க, அட ஆமா இப்படியெல்லாம் விஷயம் நடக்க காத்துன்னு இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ண போறாங்க, எப்படி சமாளிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனை வரலாம், வாழ்க்கையே பிரச்சனையா வந்தா வாழ்வே மாயம் அந்த கான்செப்ட்ல தான் இப்போ வாழ்க்கையே மாயமா போயின்னு இருக்கு. இதுக்கு மேலேயே இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. ஒருத்தர் மனசு வச்சா எல்லாருமே தாம் தூம்னு அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருந்துடலாம். அந்த ஒருத்தர் யார், எவர், என்ன, எட்டு லுசுக்கு, அதுதான் எங்க கான்செப்டா இருக்க போது. யாருன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் உங்களுக்காக உடனுக்குடன் அப்டேட்டா வரப்போகுது. அப்ப நீங்க பார்த்து என்ஜாய் மேல என்ஜாய் பண்ணி குசாலா இருக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம கரெக்டா நம்ம விஜய் இருக்காருல, அவர் வந்து இதே காரணத்தால கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை பண்ணணும், இதுக்கு மேல டிலே பண்ணக்கூடாது. டிலே பண்ணி பண்ணி தான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. இனிமே டிலேன்ற ஒரு வார்த்தையை வரக்கூடாது. சீக்கிரம் கல்யாணத்தை பட்டு அந்த மல்லியை என்னை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பினாலும் அங்கேருந்து இனிமே தேடி வராதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இப்ப மட்டும் எதுக்குடி வந்தா, எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி லட்சம் மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன பேசுறது ஏது பேசுறது சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. அதை பாருங்க, எல்லார் வீட்லயும் கனமழை எச்சரிக்கை. எங்க ஊர்லயும் இன்னைக்கு கனமழை. என்னடா மழை பெய்தே தெரியல, இப்ப தெரியும் பாருங்க. கனமழை, இதுதான் கனமழை. என்ன சொல்லம், என் செல்லம் வந்து லா லாரி ஓட்டுறாரு. இது பேர் தான் லாரி, பாத்துக்கோங்க. லாரி லாரி ஓட்டுற எப்ப அது ஜேசிபி எனக்கு தெரியல, பாத்துக்கோங்க. மஞ்சள் ஜேசிபி ஏதோ. சரிங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் அப்படியே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.